அப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு. பத்மா, ஒரு கப்பு காபி போட்டு கொண்டு வா.
இருங்க, கொண்டு வர. வந்ததும் வராதமா காப்பியா? இந்தாங்க.
சரி, அம்மா எங்க?
உங்க அம்மா என்னங்க, அந்த தெருவில் உட்காந்து ஏதோ ஒரு கிழவி கூட பேசிட்டு இருக்கும்.
என்ன நீ இப்படி பேசுற? நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா?
ஆமா, மரியாதை கொடுக்குறாங்க. உங்க அம்மாக்கு இருக்கிற தொழு நோய்க்கு உங்க அம்மா தொட்ட பொருளெல்லாம் என் குழந்தைங்களுக்கு தொட்டு அவங்களுக்கும் நோய் பரவுற மாதிரி இருக்குங்க. அதனால கொஞ்சம் அனாதாசிரமம் சேர்த்துங்க.
நீ என்ன சொல்ற? அது எங்க அம்மா.
அம்மாவா இருந்தாலும் என்னங்க, நோய் நோய் தானுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு பாதிச்சுன்னா.
எங்கம்மா போயிருந்த?
பக்கத்து தெருவில் என் தோழிக்கிட்ட பேசலான்னு போயிருந்தேன்ப்பா.
சரி சரிம்மா.
என் தோழி வந்து அனாதை ஆசிரமத்தில் சேர்ந்துருக்காப்பா, என்னையும் சேர்த்து விடுப்பா.
என்னம்மா நீ இப்படி சொல்ற?
ஹாய் மம்மி, ஹாய் டாடி. என்ன இங்க ஒரே பஞ்சாயத்தா இருக்கு?
பஞ்சாயத்து ஒன்றும் இல்லம்மா, பாட்டி வந்து அனாதை ஆசிரமத்துல சேரேன்னு சொல்லுது.
ஏன் பாட்டி இப்படி சொல்றீங்க? கொண்டு போய் சேர்த்தி விட சொல்லு உங்க அப்பாவை. ஆசிரமத்துல சேர்த்தா இந்த நோய் என்ன போவா போகுது? பேசாம டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிச்சா இதுக்கான சொல்யூஷனை டாக்டர் சொல்வாரு.
நீ சொல்றதும் சரிதாம்மா. நன்றி, வணக்கம்.